எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். இரவு வெட்ட வெளி, மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்களை அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். உயர்ந்த ஞானம், உயர்ந்த செயல், ஒரு யோகியோடைய பெரிய செயலாக்கம், ஒரு யோகியோட பங்களிப்பு, ஒரு யோகி இந்த பூலோகத்துக்கு சக மனிதனாக பிறந்து நம்ம தெருக்களில், நம்ம வீடுகளில், நம்ம வீதிகளில், நம்ம உறவுகளோட கலந்து உறவாடி விளையாடி ஒரு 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 செயலாக்கத்துக்குள்ளே வந்து ஒரு யோகி தன்மையில் அடைந்து அவர் நமக்கு என்ன கொடுத்துட்டு போகிறாரு, என்ன சொல்லிட்டு போகிறாரு, என்ன சொல்லிட்டு போனார், அவர் தோன்றி அவர் வாழ்ந்து அவர் ஒரு செயல் செஞ்சு கொடுத்துட்டு போயிட்டாரு. அதை எங்கேயாவது ஒரு இடத்துக்குள்ள அதை ஒரு செயலாக்கத்துக்குள்ள நம்ம வடிவமைக்கலாம். நம்ம புள்ள வாழணும், நம்ம அந்த புள்ள தலை சிறந்த செயலில் இருக்கணும்னு ஒவ்வொரு பேரண்ட்ஸும் தான் பிள்ளைக்கு என்ன கல்வி கற்றுக் கொடுக்கணும், என்ன மாதிரி பிள்ளைய வளர்க்கணும், நம்ம கனவை நிறைவேற்றுற பிள்ளையா இருக்கணும். நமக்கு படிப்பு கிடைக்கல, நம்ம பிள்ளைக்கு நல்ல படிப்பு கிடைக்கணும், நமக்கு காரு வசதி வீடு இதெல்லாம் இல்லை, நம்ம பிள்ளைக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொரு தாய் தந்தையும் இந்த உலகத்தில் தலை சிறந்த யோகிகள் வாழ்ந்துட்டு போன வாழ்க்கையை கண்ணுக்கு யாருக்குமே தெரியலைங்கிறது தான் வருத்தம். ஒரு யோகி, ஒரு கடவுளுங்கிறவன் உங்களுக்கு ஒரு கொரியர் டெலிவர் பண்ணுற மாதிரி சில பேருக்கு ஆயிடுச்சு. ஒரு கொரியரை வந்து கொடுத்துட்டு போகிற ஒரு செயல் இருக்குல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு கஷ்டம் நல்லது கெட்டதுன்னா உதவுறதுக்கு மட்டும் இல்லை, ஏதாவது ஒரு செயலுக்காக மட்டும்தான் அவன் படைப்பில் இருக்கிறான் அப்படிங்கிறத நீங்கள் நினைக்கிறீங்க. அதுதான் அதில் இருக்கிற ஒரு பெரிய கஷ்டமான சூழ்நிலை. எத்தனை படிப்புகளை கல்லூரிகளில் உங்கள் பிள்ளைகளை அனுப்பிச்சு படிக்க வச்சு மேல் நாட்டில் எத்தனையோ நாடுகளில் உலகம் முழுக்க இருக்கிறீங்க. ஆனால் இந்த யோகியை பற்றி, இந்த வாழ்க்கையை பற்றி, அவருடைய வாழ்வியலை பற்றி ஏன் போதிக்க மாட்டீங்க, ஏன் சொல்லித்தர மாட்டீங்க? இதில் என்ன இருக்குது, இதில் எங்கே மதம் இருக்குது, இதில் எங்கே ஜாதி இருக்குது, இதில் எங்கே கடவுள் இருக்கிறாரு? ஒரு பெரிய தத்துவத்தை, பெரிய செயலை நீங்கள் சொல்லித்தர மறுக்கிறீங்க. அவங்க சிறு வயதிலே நீங்கள் கரெக்டாக அதை வழி நடத்திருந்தீங்கன்னா அவங்க கேட்டிருக்க போகிறாங்க, அவங்க பார்த்துருக்க போகிறாங்க. உங்களுக்கே அந்த யோகியை பற்றி புரிதல் இல்லாதப்ப உங்கள் பிள்ளைங்களுக்கு எப்படி புரிதல் வரும்?
இன்னைக்கு வேற ஒரு செயலாக்கத்துக்குள்ள வேற ஒரு வடிவத்துக்குள்ள இருக்கு. அதான் சொல்லிட்டேனே, 58 வயசுல 60 வயசுல ஒரு அம்மா தியானத்துக்கு வருது. அந்த மகள் தியானத்துக்கு வர்ற அந்த அம்மா கிட்ட என்ன சொல்லியிருக்குன்னா, உன்னை நாங்க பார்த்துக்கிறதே கஷ்டம், நீ அங்கே இங்கேயும் போய் எங்கேயாவது விழுந்து கிடக்காத, தவங்குவன்ல உன்னை யார் அலைய சொன்னா, பேசாம வீட்டில் இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்றாங்களாம் அவங்க மக. இதோட அர்த்தம் என்ன? 60 வயசாயிருச்சு, முடிஞ்ச அளவுக்கு வீட்டை சுற்றி வாழு, ஒரு நாள் நீ செத்துருவ, செத்துட்டேன்னா உனக்கு இறுதி கடமையை நான் செய்கிறேன், அங்கே எங்கேயும் போய் சுற்றிக்கிட்டு இருக்காத அப்படிங்கிறது தான் பொருள். தியானங்கிறது என்னன்னு தெரிஞ்சிருந்தா அந்த பொண்ணு என்ன கேட்கும்? யார் அந்த யோகி, என்ன தியானம் சொல்லித்தர்றாங்க, என்ன மாதிரி செயல், அது நிஜமா இருக்கா, அந்த தியானத்துக்குள்ள உண்மைத்தன்மை இருக்கா, அந்த குரு கிட்ட என்ன செயலாக்கம் இருக்கு, நீ போமா, அவர் என்ன போதிக்கிறாரு, என்ன உரை நிகழ்த்துறாரு, என்ன மாதிரி செயல் சொல்றாரு, அதை கொஞ்சம் எனக்கு சொல்லு விளக்கமா. அவர் சரியா இருக்கிறாரா, அவர் சரியா இல்லையா, அவருடைய செயல் எப்படி இருக்குங்கன்னு நான் கவனிக்கிறேன், இப்படிதானே சொல்லணும். அதையும் மீறி நமக்கு இந்த வயசுல தெரியாத ஒரு செயலை 60 வயசுல என் தாய் போய் ஒரு யோகியை தேடி போறங்குது, ஒரு தவத்தை தேடி போறங்குது. என் தாய் பயத்தினால இந்த முடிவு எடுத்திருக்கிறாளா, இல்ல 60 வயதுல என் தாய்க்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கா, என்ன செயலை நோக்கி என் தாய் வந்து தவத்தை செய்யறங்கிறா, தவத்துக்கு போறேங்கிறா, ஒரு தியானம் பண்றதுக்காக ஒரு யோகியை தேடி போறேங்கிறா. இது ஆச்சரியமா இருக்குன்னுல ஒரு மகள் நினைக்கணும். அப்போ மகள் என்ன நினைக்கிறான்னா, தன்னோட தாயை முடக்குறா. எப்படி நினைக்கிறா? உனக்கு அது தேவையற்றது, தவம் பண்றதுக்கு நீ இன்னாரு தான் பண்ணணும், இப்படி உள்ளவங்க தான் பண்ணணும், இப்படி உடம்புல உள்ளவங்க தான் பண்ணணும் அப்படின்னு அவங்களா ஒரு வரையறை வைக்கிறாங்க. 60 வயசாயிருச்சு, உனக்கு வயசான காலத்துல எதுக்கு தவம், எதுக்கு அலையணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. தவத்துக்கு ஏதுமா வயசு? உடம்புல உயிர் வந்து 5 வயசுல இருக்கிறதுக்கும் உயிர் தான், 60 வயசுல இருந்தாலும் உடலுக்குள்ள உயிர் தான். வெளியில போனாதான் அதுக்கு வேற பேரு, உள்ள இருக்கிற வரைக்கும் உயிர் தானே. அப்ப 5 வயசுல இருக்கும்போது அது உயிர், 60 வயசுல இருக்கிறவங்களுக்கு உடம்புக்குள்ள இருக்கிறது அனுபவம் வாய்ந்த உயிர்னு பொருள். அப்ப ஒரு செயலை எப்படி அணுகணுங்கிறத தன்னோட பிள்ளைங்களுக்கு தெரியல பாருங்க. சிறு வயதுல அந்த பிள்ளைங்களை வளர்த்தது இந்த அம்மா தான். இந்த அம்மா சிறு வயதுல அந்த பிள்ளைங்களுக்கு மண்டையில கொட்டி ஒரு செயலை சொல்லி கொடுத்துருந்துச்சுன்னா, ஒரு செயலை காட்டி இருந்துச்சுன்னா அது நல்லா இருந்திருக்கும். இந்த அம்மா காட்டி கொடுத்ததெல்லாம் உடைக்கும் வயிற்றுக்கும் இந்த சமூகத்துக்கும் தாங்கிட்ட இருக்கிற கனவை நிறைவேற்றுற ஒரு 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 வண்டி மாதிரி ஒரு செயல் மாதிரி தானே பிள்ளைங்க தலையில இன்னைக்கு எல்லா பாரத்தையும் தூக்கி வைக்கிறாங்க. தான் படிக்க முடியல என் புள்ள படிக்கணும், தான் அனுபவிக்க முடியல என் புள்ள அனுபவிக்கணும், நான் கோட்டு போட முடியல என் புள்ள கோட்டு போடணும், இந்த மாதிரி தன்னுடைய ஆசையை தூக்கி கொண்டு புள்ளைகிட்ட திணிக்கிறாங்க. அப்ப புள்ளைகிட்ட ஒரு யதார்த்தத்தை, ஒரு எளிமைய, ஒரு செயலை நான் உணரலை, நான் நிஜமா இல்லை, நான் உண்மையா இல்லை, நான் யதார்த்தமா இல்லை, நீயாச்சும் யதார்த்தமா இரு, எளிமையா இரு, இந்த உலகத்துல பிராக்டிக்கலா யதார்த்தமா வாழ கத்துக்க. எதுவுமே இல்லைன்னாலும் இந்த உலகத்துல நான் கூட இல்லாம போகலாம். அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, உறவு எதுவும் இல்லாம போகலாம். நீ தனிச்சு விடப்படலாம். அப்பையும் நீ தன்னம்பிக்கையோட வாழணும்னா ஒரு யதார்த்தம், ஒரு யோகி தவம்னா என்னன்னு சிறு வயதுல கத்து கொடுத்துருக்கணும், சொல்லி கொடுத்துருக்கணும். எத்தனை காலத்துக்கு அம்மா கூட வருவா, எத்தனை காலத்துக்கு அப்பா கூட வருவா? எல்லா மனிதனுக்கும் எல்லாரும் பாதுகாப்பாகவே இருந்துகிட்டு இருக்க முடியுமா? அப்ப அந்த செயலை எதிர்கொள்றதுக்கு பிள்ளைங்களை நம்ம தயார் பண்ணணுங்கிறது தான் பொருள். அதை நீங்க சொல்லி கொடுத்துருக்கணும். சொல்லி கொடுக்காதோட விளைவு தான் 60 வயசுல உங்க பிள்ளைங்க உங்கள்கிட்ட கேள்வி கேட்குது, உங்களுக்கு இது தேவையா, ஏன் அங்கங்க சுத்துறீங்க, நாங்கள் உங்களுக்கு வெளிநாட்டில் இருக்கிறோம், பணம் அனுப்புகிறோம், வீட்டில் டிவியை பார்த்தியா, சாப்பிட்டியா, அடக்க உடக்கமாக வீட்டில் இருக்க வேண்டியதானே, உனக்கு ஏதாவது ஒன்று அப்படின்னா யார் பாப்பா, உனக்கு பார்க்கறதுக்கு யார் இருக்கா, நீ படுத்துட்டேன்னா யார் பாப்பா, உனக்கு ஹாஸ்பிட்டலுக்கு ஏதாவது ஒன்றா யார் பாப்பா, யார் இருக்கா, நாங்கள் எல்லா வேலையும் விட்டுட்டு வர முடியுமா, ஏன் எங்களை இப்படி படுத்துற, புரிஞ்சுக்க மாட்டியா, உங்களுக்கு நான் என்ன குறை வச்சேன் அப்படிங்கிறாங்க. அப்போ இது எப்படி தெரியுமா இருக்கு, ஒரு மனிதனுக்கு நான் எல்லாம் செய்வேன், என் பேச்சை கேட்டுட்டு வீட்டுக்குள்ளேயே நீ கிடக்கணும், வீட்டுக்குள்ளேயே நீ இருக்கணுங்கிற மாதிரி இல்லை. இது ஒரு மாதிரி அடிமை மாதிரி தெரியல, இது மாதிரி உங்களுக்காகன்னு ஒரு செயல் மாதிரி தெரியல. நீங்க உங்க வேலை பாதிச்சிரும், உங்களுடைய செயல் பாதிச்சிரும். அதுக்காக தனக்கேற்ற மாதிரி ஒரு தாய் தந்தையை வச்சுக்கணும்னு உங்களுக்கு தோணலை. அப்ப நீங்க என்ன வளர்ச்சியில இருக்கீங்கிறத உங்க இதயத்துல கையை வச்சுட்டு நீங்க தான் யோசிக்கணும். இதே செயலை நாளைக்கு உங்க பையனும் உங்க பொண்ணும் உங்களுக்கு செய்வாங்க. ஏமா உனக்கு அறிவு இல்லையா, வீட்டிலேயே இருப்பாங்க. நீங்க இப்ப சொன்ன வார்த்தையை 30 வருடம் கழிச்சு உங்க பையனோ உங்க மகளோ சொல்லுவாங்க. இன்னைக்கு அமெரிக்காவில் இருக்கிற, ஆஸ்திரேலியாவில் இருக்கிற 97% பேர் இந்தியாவிலிருந்து போயிருக்கவங்க அத்தனை பேரும் பணங்கள், காசுகள், வசதி எல்லாம் கொடுக்கலாம். தன்னோட தாய் தந்தை கிட்ட இருக்கிற உறவு முறைகளும் அந்த பழக்க வழக்கங்களும் அந்த செயலாக்கங்களும் எப்படி இருக்குங்கிறத மட்டும் நீங்க பார்த்துக்கங்க. அவங்களுடைய நடவடிக்கை எப்படி இருக்கு, என்ன மாதிரி செயலாக்கம் இருக்கு. உங்களுக்கு நான் ஆலோசனை சொல்லலை. நான் உங்களுக்கு ஆலோசனை சொல்றதுக்கு யாரு? நீங்க என்னோட பெரிய ஆளுங்க, மிக உயரத்துல இருக்கிறீங்க. ஆஸ்திரேலியா கிழக்க இருக்கா மேற்க இருக்கான்னு கூட தெரியாது, அமெரிக்கா எந்த திசையில இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. நான் ஒரு கிராமத்துல ஒரு சாதாரணமா பெரிய அளவுல படிக்காத ஒரு சாதாரண ஒரு பாமரன். நான் என்ன சொல்ல வர்றேன்னா, ஒரு உயிருக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும். அதை குறைந்தபட்சம் உங்க தாய் தந்தை கூட கொடுங்கிறதுக்காக தான் சொல்றேன். ஏன்னா என்னோட நீங்க ரொம்ப பெரிய ஆளுங்க. ஏன்னா நீங்க எல்லா ரூபத்திலையும் பெரிய ஆளுங்க. நான் அதனால நான் அண்ணாந்து பார்க்குற தூரத்துல தான் நீங்க இருக்கிறீங்க. அதனால நான் உங்களுக்கு எதுவும் ரொம்ப உரை அட்வைஸாக உங்களுக்கு எதுவும் சொல்லிட முடியாது. ஒரு வழிபோக்கனா என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல தேவைப்படுங்கிறதுக்காக தான் இதை சொல்லி வைக்கிறது. இதோடைய பொருளும் இதோடைய தாற்பயமும் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆதிசங்கரர் அப்படின்னு ஒருத்தர் உருவாகினார். அந்த ஆதிசங்கரர் எதுக்காக உருவாகியிருக்கார்? அந்த ஆதிசங்கரர் என்ன சொல்லிட்டு போயிருக்கார்? இந்த உலகத்துக்கு ஆதிசங்கரர் என்ன கொடுத்துட்டு போயிருக்கார்? காமாட்சி, சிங்கேரியில் இருக்க சாரதா, கொல்லூர்ல இருக்க மூகாம்பிகை, ஏகப்பட்ட பெண் தெய்வங்களை, ஏகப்பட்ட குருக்களை, ஒரு இடங்களை காட்டி கொடுத்துட்டு போயிருக்க ஒரு யோகி. அப்ப அவர் என்ன விட்டுட்டு போயிருக்காரு, என்ன கொடுத்துட்டு போயிருக்காரு? இந்து மதத்துக்காகயா, இல்லை வேற ஒரு செயலுக்காகயா, தான் ஒரு ஆதிசங்கரங்கிறதுக்காகயா கொடுத்துட்டு போயிருக்கார்? அவர்கிட்ட இருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? ஆதிசங்கரன்னா யாரு? அவர் என்ன செயலாக்கத்துக்குள்ள இந்த செயலை கொடுத்துட்டு போயிருக்கார் அப்படின்னா, அவர் சொல்றத நீங்க, அவர் கொடுத்துட்டு போயிருக்கிறது இந்த உலகத்துக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா சிம்பிளா சொல்லிடுறேன். அவர் சொல்ல வர்றதும் அவர் கொடுத்துட்டு போயிருக்கிறதும், இந்த உலகத்துல எல்லாரையும் உங்களை நான் மாற்ற முடியாது, எல்லாரையும் உங்களை திருத்த முடியாது. நான் என்ன பேசினாலும் நீங்க கேட்பீங்களான்னு தெரியாது. நான் உங்களுக்கு அறிவுரை சொன்னா கூட நீங்க கேட்க மாட்டீங்க. என்னுடைய உரையை நீங்க கேட்பீங்களான்னு தெரியாது, என்னுடைய புத்தகத்தை படிப்பீங்களான்னு தெரியாது. ஆனா உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு செயலை நான் செய்கிறேன். அது முடிஞ்சா நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம், பண்ணாமையும் போகலாம். ஆனா நான் செஞ்சு வச்சிருக்கிறேன் ஒரு வேலை அப்படின்னு ஒரு வேலை செஞ்சு வச்சார். அது என்ன செஞ்சு வச்சாருன்னா, தனித்தனியாக ஒரு மனிதனுக்கு, கூட்டமாக ஒரு மனிதனுக்கு சத்சங்கமோ தியானமோ நடத்த முடியாது. அந்த காலகட்டத்தில் மனிதர்கள் இல்லை, அந்த மனநிலையிலே முதல்ல இல்லை. தன்னுடைய தாய் தந்தை கிட்ட பொறுமையா இருந்து நிதானமா கேட்கிற பிள்ளைங்களே இப்ப இல்லாத பட்சத்துல ஒரு யோகி கிட்ட ஒரு குரு கிட்டையா கேட்பாங்க? எத்தனையோ தாய் தந்தை தான் குரு கிட்ட வாங்கன்னு கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு வர்றாங்க. அதுவும் சில சில சாமியார்கள்ட்ட கூட்டிட்டு போயிடுறாங்க. அங்க என்ன நடக்குதுன்னே தெரியாம கூட்டிட்டு போயிடுறாங்க. ஒரு சரியான இடத்துக்கு கூட்டிட்டு போறதுக்கு அவங்களும் சரி அவங்க குழந்தைங்களும் சரி தயாரா இல்லை. அப்ப பல குழப்பங்கள் ஏற்படும். அதனால நான் உங்களுக்கு நேரடியாக அந்த செயலை செய்யாம நான் ஒரு செயல் செஞ்சு வச்சுட்டு போறேன்னா அவர் செஞ்சு வச்சுட்டு போனாரு. இந்த உலகத்துக்கு என்ன செஞ்சு வச்சுட்டு போனார்னா, சக்தி வாய்ந்த இடத்தை கண்டுபிடிச்சு கோவில்களை அந்த இடத்துக்குள்ள ஒரு சிலையை பிரதிஷ்டை பண்ணி வச்சுட்டு போனார். லட்சக்கணக்கான மக்கள்கள் இன்னைக்கு அந்த கோவில்களில் வழிபடுறாங்க. அதற்கு மூலமாக அவர் விட்டுட்டு போயிருக்கிறது என்ன அப்படின்னா, நீங்க பெரிய சோம்பேறின்னு எனக்கு தெரியும். ஆதிசங்கரர் சொல்றது, மனிதன் என்பதே பெரிய சோம்பேறி, அதி புத்திசாலி. அசந்தா கடவுளுக்கும் அறிவுரை சொல்லுவான், அசந்தா கடவுளுக்கே தியானத்தை கற்றுக் கொடுப்பான், அசந்தா கடவுள் நீ யாருப்பா, நீ கடவுளா அப்படின்னு கேள்வியும் கேட்பான். இதெல்லாம் யார் செய்வான்னா, சாக போற மனிதனால மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு பொக்கிஷமான செயலை செய்ய முடியும். கடவுளை யாருன்னு கேள்வி கேட்கிறவனு யார் கேட்பானா, சாக போறான்ல மனுஷன், அவன் தான் அந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்பான், இந்த மாதிரிலாம் யோசிப்பான். ஒரு யோகி சிவன்னா அப்படி ஒரு நிமிஷம் சாக்காய் நின்றுவான். அதே ஒரு மனிதன்ட்ட சிவன்னு சொன்னீங்கன்னா, அப்படிங்களா, எனக்கு பெருமாள் தாங்க, நான் எப்பயுமே ஆஞ்சநேயர் பக்தருங்க, பெருமாளுடைய பக்தர், எனக்கு எல்லாமே அவர் தான், நாராயணன் தான் அப்படின்ட்டுருவான். இதை யார் சொல்லணும்? ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆள் சொன்னாருன்னா கூட பரவாயில்ல. எப்ப சாவம்னே தெரியாத ஒருத்தன் சிவபெருமான ஓவர்டேக் பண்ணிட்டு பெருமாள் பெருசுன்னு சொல்றாராம். அது எவ்வளவு பெரிய வார்த்தை இருக்கு அதுல. யாரை நம்ம வந்து ஓவர்டேக் பண்றோம், என்ன செயல் செய்கிறோம்னு இதுல தெரியுதா? கண்டுபிடிக்க முடியாது. அப்ப இந்த செயலுக்குள்ளெல்லாம் மனிதர்கள் வரமாட்டாங்கன்னு தான் ஒரு சக்தி வாய்ந்த செயல் இருக்குன்னு அந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணி வச்சுட்டு போயிட்டாரு. அங்க நீங்க போய் உங்களுக்கு ஏத்த மாதிரி விளக்கு போட்டுக்கலாம், உருளலாம், பிறலலாம், பாடலாம், ஆடலாம், குதிக்கலாம், என்ன வேணாலும் நீங்க எல்லா கோயில்லையும் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. காஞ்சிபுரத்துக்கு போங்க, அங்க ஒரு டிகினிஃபைடா, ஒரு மௌனமா, ஒரு பேர் அமைதியாவா அங்க நிகழுது. ஒருத்தர் கத்துறீங்க, ஒருத்தர் செயல் பண்றீங்க, ஒருத்தர் அம்மாங்கிறீங்க, ஒருத்தர் அழுகுறீங்க, பல்வேறுபட்ட செயலை நிகழ்த்துறீங்க. ஒருத்தர் பூவை வாங்கிட்டு ஒடியாறீங்க, ஒருத்தர் குங்குமத்தை வாங்கிட்டு ஓடுறீங்க, ஒருத்தர் நாராயணன் ஐயா இருக்காங்கல்ல அவங்க சொல்லி விட்டாங்க, அப்படியா எத்தனை பேர் வந்திருக்கீங்க, ரெண்டு பேரை மட்டும் உள்ள விடுப்பா, வேற யாரையும் விடாத. அது இது ஐயா லெட்டர் ஒன்று கொடுத்து விட்டாங்க, அப்படியா வாங்க உள்ள வாங்க. இந்த மாதிரி என்ன மாதிரி செயல்ல அந்த கோவில் இயங்கிக்கிட்டு இருக்குன்னு பாருங்க. ஒரு ஆற்றல் உள்ள இடத்துல, ஒரு சக்தி வாய்ந்த இடத்துக்குள்ள இன்னைக்கு நீங்க கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் அந்த கோவிலை, அங்க நிற்கிற ஜனங்களை தூரத்துல இருந்து வேடிக்கை மட்டும் பாருங்களேன். நீங்க பண்ற செயலை விடுங்க, நீங்க பண்ற செயல் விட்டுருங்க, நீங்க பண்ற மாதிரியே அந்த மக்கள் எப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு தூரத்துல இருந்து எனக்கான தயவு செய்து எந்த கோயிலுக்கு போனீங்கன்னாலும் ஒரு 10 நிமிஷம் வேடிக்கை மட்டும் பாருங்களேன். நீங்க பண்ற வினோத செயல்களை உங்களுக்கு அப்பதான் தெரியும். நீங்க என்ன பண்றீங்க கோவிலுக்குள்ள, அந்த கோயிலை பராமரிக்கிற நிர்வாகம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, அந்த கோவிலே கதின்னு வாழ்ற ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் என்னென்ன செயல் இருக்குங்கிறத நீங்க பாருங்க. அப்ப ஆதிசங்கரர் என்ன சொல்லிட்டு போயிருக்காரு, என்ன கொடுத்துட்டு போயிருக்காருன்னா, இந்த உலக மக்களுக்கு ஒரே நேரத்துல நல்லதையோ கெட்டதையோ போதிக்க முடியாது. ஒரு செயலை உருவாக்கி வச்சுட்டேன், அதுக்குள்ள நல்ல செயல் இருக்கு, அதை எந்த வடிவத்திலேயோ அவங்க பயன்படுத்திக்கட்டும், அவ்வளவுதான். அவங்க கிட்ட வந்து நான் வேற எது சொன்னாலும் அவங்க கேட்க போறது கிடையாது. அதனால இதுக்குள்ள ஒரு செயல் இருக்கு. அவங்க உருண்டாலும் பிறண்டாலும் பேசினாலும் பாடினாலும் ஆடினாலும் காஞ்சிபுரத்துக்கு வந்துட்டா ஒரு செயல் நடக்கும், சிங்கேரிக்கு போயிட்டா ஒரு செயல் நடக்கும், கொல்லூருக்கு போயிட்டா ஒரு செயல் நடக்கும். ஆனா உங்களுக்கு எப்படி செய்யணுமோ செஞ்சுக்கங்க. ஆனா இதுக்குள்ள ஒரு நிஜம் இருக்கு. எவனாவது ஒருத்தன் இந்த நிஜத்தை கண்டுபிடிக்கிறானா அவன் என்னுடைய மாணவனாக இருப்பான், இல்லை என்னுடைய மகனாக இருப்பான், இல்லைன்னா என்னை படைத்த தகப்பனாக இருப்பான் அப்படின்ட்டு போயிட்டார். இதுதான் ஆதிசங்கர்ட்டேருந்து நம்ம கற்றுக்கிட்டது. ஆதிசங்கர்ட்டேருந்து நம்ம கற்றுக்கிறது விஷயம். ஒரு பிரம்மாண்டத்தை, அந்த பிரம்மாண்டம் இருக்குன்னு பெரிய லெவல்ல கூச்சல் போடாம அதுக்குள்ள ஒரு செயலாக்கத்தை செஞ்சுட்டு சத்தம் இல்லாம போயிட்டாரு. உனக்கு பிடிச்ச பேட்டர்ன்ல நீ எப்படி வேணாலும் செயல்பட்டுக்க, ஆனா அந்த இடத்துக்கு வா. அந்த இடத்துக்குள்ள உனக்கு ஏற்ற மாதிரி, உன் ஆன்மாவுக்கு ஏற்ற மாதிரி நீ என்ன செய்யறியோ அதுக்கு உண்டு. தினந்தோறும் அந்த இடத்துக்குள்ள உட்காந்து தவம் பண்ணிக்கிட்டே வர்றியா, உனக்கான செயலாக்கம். தினந்தோறும் கத்திக்கிட்டே இருக்கியா, உனக்கான செயலாக்கம். தினந்தோறும் உருள்றியா, உனக்கான செயலாக்கம். தினந்தோறும் தாமரை பூவை தூக்கிட்டு ஒடியாரியா, உனக்கான செயலாக்கம். இந்த மாதிரி கொடுத்துட்டு போயிட்டாரு. அப்ப ஒரு யோகி என்ன மாதிரி ஒரு செயலாக்கத்தை பிரசன்ட் பண்ணிட்டு போயிருக்காருன்னு பாருங்க. உங்க அம்மா அப்பாவும் இருக்கிறாங்க. உங்களுக்கு தேவையானதை சொத்தை சில பேர் வச்சுட்டு போகலாம், சில பேர் சொத்து கூட வச்சுட்டு போகாம இருக்கலாம். நீங்க கஷ்டப்பட்டு உங்க தாய் தந்தைக்கு சாப்பாடு போடலாம். ஆனா இந்த உலகத்துக்கு யோகி வந்தாரு, ஒரு சுயசரிதை எழுதி வச்சுட்டு போகலாம், எதை வேணாலும் சொல்லிட்டு போகலாம். இந்த உலகத்துல இருக்கிற அற்புதமான சக்தி வாய்ந்த இடத்தை கண்டுபிடிச்சு அந்த இடத்தை நீங்கள் ஏதோ ஒரு ரூபத்துல பயன்படுத்திக்கங்கன்னு உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிட்டாரு. இதுதான் விஷயம். எங்க தாத்தாவோட சொத்து, எங்க அப்பாவோட சொத்து, எங்க அண்ணன் தம்பிங்க சொத்துக்காகனு அடிச்சுக்கிறது, இதுதான் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க மனிதருக்குள்ள. ஆனா ஒரு யோகி தன்னை இந்த உலகத்துக்கு பிரசன்ட் பண்ணிட்டு போயிருக்கிறத பாருங்க. நீ எந்த வடிவத்திலேயாவது நீ இதை பயன்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். எனக்கு தெரியும், நீ கோவிலுக்குள்ளே அடிச்சுக்கிட்டா கூட, இந்த இடத்துல வந்து அடிச்சுக்கிட்டா கூட நன்மை தான் நடக்கும். இந்த இடத்துக்குள்ள நீ தாலி கட்டிக்கிட்டாலும் நன்மை தான் நடக்கும். புருஷனும் பொண்டாட்டியும் அடிச்சு பிறண்டு உருண்டுகிட்டாலும் நன்மை தான் நடக்கும். நீங்க அந்த இடத்துல டைவர்ஸ் பண்ணிக்கிட்டாலும் அதுல ஒரு நன்மை தான் நடக்கும். ஆனா ஏதோ ஒரு ரூபத்துல இந்த இடம் உனக்கு ஒரு நன்மையை செய்யும் அப்படின்ட்டு போயிட்டாரு. அப்ப எவ்வளவு பெரிய செயலாக்கத்தை ஒரு ஆதிசங்கரர் நமக்கு கொடுத்துருக்கிறாருங்கிறத பாருங்க. அப்போ ஒரு யோகிய எப்படி அணுகணும், அவர் என்ன செஞ்சு கொடுத்துட்டு போயிருக்காரு, அது என்ன செயலாக்கங்கிறத எந்த மனிதர்களும் அறிய மாட்டாங்க. இதுதான் இதுல இருக்கிற ஒரு தாற்பயமாக ஒரு யோகியை எப்படி நம்ம அணுகணும், இந்த உலகத்துக்கு என்ன பிரசன்ட் பண்ணிட்டு போயிருக்காங்கிறத பார்க்கணும். அது மட்டும் இல்லாம ஒரு யோகி சுத்த சந்நியாசத்துல வந்திருக்க யோகி ஆதிசங்கரர். அதே யோகி ஒரு நிர்பந்தத்துக்காக சந்நியாசத்துல இருக்கிறவனாலையும் தன்னுடைய யோகத்துல தன்னுடைய தவத்துல ஒரு இல்லறத்தானாகவும் மாறி நிற்க முடியும் அப்படிங்கிறது மாற முடியாது. சந்நியாசம்ங்கிறது சுத்தமாக ஒரு இடத்த ஒரு வாசலை அடைக்கிறதுன்னு பொருள். தியானத்துல ஒரு நரம்பையே அறுத்து எடுக்கிறதுக்கு சமம்னு பொருள்.
அந்த காமம்ங்கிற அந்த உணர்வுங்கிற அந்த எண்ணத்தையே அறுத்தரணும். அது இயற்கையாகவே அறுக்கப்பட்டுரும். அந்த எண்ணமே தோன்றாது. ஒரு மனிதன் எண்ணத்தை அடக்குனா அது பேர் சந்நியாசம் கிடையாது. காமத்தை அடக்குனா அது பேர் சந்நியாசம் கிடையாது. அது பேர் உயர்ந்த ஞானமும் கிடையாது. அவன் இயற்கையாகவே அடக்காம அது இல்லாம போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அந்த எண்ணமே, அதுதான் சந்நியாசம்ங்கிறது. அதுதான் உண்மையான செயலுங்கிறது. தியானங்கிறதே யாரோ சொல்வதை கேட்டுட்டு பரவசத்துல இருந்தா அது தியானம் கிடையாது, அது ஞானமும் கிடையாது. தானாக இயற்கையாக அந்த இடமே மாறி, இடங்கிறது நம்மளுடைய உடல் சொல்ற, நம்ம உடலிலே பெரிய மாற்றம் அடைஞ்சு தானாக ஒருவன் தன்னை யாருன்னு உணர்றான்ல, அதுதான் ஞானம், அதுதான் செயல். அது நடந்துருச்சுன்னா அவன் பாதுகாக்கப்படுவான்னு அர்த்தம், அவன் நல்ல செயலாக்கத்துக்கு வந்துட்டான்னு அர்த்தம். அந்த மாதிரிதான் சன்னியாசிங்கிறதுக்கு அதை அடிப்படையாக அந்த இடத்தில் இயற்கையாக பிரபஞ்சம் அந்த எண்ணங்கள் இல்லாத அந்த காமம் தோன்றாம அதை அறுத்துருவாங்க. அந்த நரம்பையே கட் பண்ணிடுவாங்க, அந்த நரம்பையே சுருட்டி வைத்து விடுவார்கள் என்று பொருள் அது. அப்ப அந்த நரம்பையே திருப்பி தவத்துல இருந்து இல்லறத்துடைய வாழ்க்கை என்ன, இல்லறத்துடைய தாற்பயம் என்ன, ஒரு ஆண் பெண்ணுடைய உறவு என்னன்னு ஒரு சன்னியாசியா பிறந்தவன் இந்த உலகத்துல இல்லறத்தானாவும் வாழ்ந்து காட்டிய யோகி வந்து ஆதிசங்கரருக்கு மட்டும்தான் சாரும். அப்ப ஒரு ஆதிசங்கரர் சன்னியாசி பரம்பரையிலையும் ஒரு உயர்ந்த கோலோச்சிய ஒரு செயலையும் பண்ணியவர், ஒரு இல்லறத்தானாகவும் இந்த உலகத்துக்கு இந்த தாற்பயத்துக்கு ஒரு செயலாக்கத்தை அது என்ன செயல் என்பதும் சொன்னவன். இந்த மாதிரி எனக்கு தெரிந்து ஆதிசங்கரர் மட்டும்தான் இந்த செயலாக்கத்தை பண்ணியிருக்கிறாருங்கிறது தான் நான் நினைக்கிறேன். வேற யாரும் சன்னியாச பரம்பரையிலேருந்து வந்து இல்லறத்துக்குள்ள இந்த மாதிரி ஒரு செயலாக்கத்தை பண்ணியதே இல்லை. அப்போ முதல் முறையாக ஒரு யோகி சந்நியாச பரம்பரையில் வந்தவர் இல்லறம் என்பதும் என்ன என்பது இந்த உலகத்துக்கு காட்டி கொடுத்துட்டு போயிருக்கிறார். அப்ப எதுல இத செயலாக்கம் பண்ண முடியுங்கிறதுன்னா ஒன்லி ஒன் தியானம். இந்த தியானத்துல தான் என்னுடைய செயலை நீட்டுவதும் சுருட்டி கொள்வதும் ஒடுக்குவதும் ஒரு செயல் செய்வதும் நான் எல்லா செயலாக்கத்தையும் உருவாக்கி கொள்வதும் இங்க படைக்கப்பட்டிருக்கிற ரகசியத்தையும் இந்த இடத்தையும் இந்த உலகத்துக்கு காட்டி கொடுத்திருக்கிறதுக்கு எல்லாமே எங்கேயும் படித்தது எங்கேயும் கேட்டதல்ல, என்னுடைய தவத்திலிருந்து பெற்றதை நான் ஒரு செயலாக்கத்தை செஞ்சிருக்கேங்கிறதான் இந்த யோகி இந்த உலகத்துக்கு சொல்ற மெசேஜ். இந்த யோகி இந்த உலகத்துக்கு கொடுக்கிற செயல் இதுதான். அப்ப அந்த யோகியை நீங்க எப்படின்னு பார்த்துக்கங்க.
ஒரு யோகி இந்த உலகத்துக்கு எதை விட்டுட்டு போறாரு, அந்த யோகியோட லைஃப் ஸ்டைல் என்ன, வாழ்க்கை என்னங்கிறத தயவு செய்து அவரை பத்தி நீங்க நன்கு யோசிச்சீங்கன்னா அப்ப உங்களுக்கு ஒரு புலப்படும். அவரை முழுசா நீங்க உணரணுங்கிறேன். அவரை பத்தி தெரிஞ்சுக்கிறது, அவரை பத்தி படிக்கிறது கிடையாது. அவர் என்ன சொல்ல வர்றாரு இந்த உலகத்துக்குங்கிறத நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். அவர் என்ன விட்டுட்டு போயிருக்காரு, அதுக்கு என்ன ரீசன், ஏன் இவர் இப்படி இந்த செயலாக்கத்தை இப்படி ஒரு செயலை அவர் செஞ்சுட்டு போயிருக்காரு. அப்ப இவருடைய லைஃப் ஸ்டைல், இவருடைய தன்மை, இவருடைய ஆற்றல், இவருடைய தியானம், இவருடைய அவதாரம், இவருடைய செயலாக்கம் இந்த உலகத்துக்கு இதை இவர் மூலியமாக நிகழ்த்தப்பட்டிருக்கு. அதை நம்ம எப்படி அறியாம இருந்திருக்கோம், எப்படி அதை தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஆதிசங்கரர் வரலாறை படிப்பது முக்கியம் இல்லை, அவர் நமக்கு என்ன சொல்ல வர்றாருங்கிறத நீங்க அதை முதல்ல உணர்ந்துக்கிட்டீங்கன்னா ஒரு நல்ல செயலாக்கமாக இருக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஆதிசங்கரரை மிக நுட்பமான ஒரு யோகிகள்ல ஒரு யோகின்னு அழைப்பாங்க. 1000 செயல்கள் இருந்தாலும் எல்லா செயலுக்குள்ளேயும் ஒரு செயலை தனக்கு என்ன செயலோ அதை இந்த உலகத்துக்கு விட்டுட்டு போயிருக்காரு. அதை நம்ம பார்த்துக்கணும். நம்ம அந்த யோகிக்கிட்டேருந்து என்ன கற்றுக்க போகிறோம், என்ன கற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம், எதை அவர்கிட்டேருந்து பிடிச்ச விஷயமா நம்ம எடுத்துக்க போகிறோங்கிறத நீங்கள் பார்த்துக்கங்க. ஒரு நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். நல்ல விஷயத்தோட அடுத்த யோகியை பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம்.